வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டங்ஸ்டன், மதுரையில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கான அந்த உரிமை இருக்கு பார்த்தீங்களா, அதை பத்தி நம்ம தொடர்ந்து பல வீடியோக்களில் பார்த்துக்கிருக்கோம். நேற்று சட்டமன்றத்தில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தீர்மானத்தை திமுக அரசாங்கம் நிறைவேற்றிருக்காங்க. எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சியிடையே பெரிய டிபேட் வந்து நடந்துச்சு. எதிர்கட்சிகள் என்ன கேட்டாங்க அப்படின்னா, 2024 பிப்ரவரி மாதம் டெண்டர் அறிவிப்பு வெளியானுச்சு பார்த்தீங்களா, அப்பையிலிருந்து 2024 நவம்பர் மாசத்துல தான் யாருக்கு டெண்டர் போணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டுச்சு. இந்த இடைப்பட்ட 10 மாதங்கள் ஏன் திமுக அரசாங்கம் சும்மா இருந்துச்சு, எந்த ஒரு எதிர்ப்பையும் தெரிவிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் திமுக அரசாங்கம் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. annamalai என்ன சொன்னாரு அப்படின்னா, திமுக கவர்மெண்ட் தான் மத்திய அரசாங்கத்தை இது மாதிரி மதுரையில டங்ஸ்டன் உலோகம் இருப்பதற்கான சூழல் வந்து இருக்கு, சுரங்கம் அமைக்கணும் அப்படின்னு ஸ்டேட் கவர்மெண்ட் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்து அப்ரோச் பண்ணியிருக்கு. The new Indian express அப்படிங்கிற பத்திரிகை இருக்கு பார்த்தீங்களா, அதில் கூட வெளியாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு annamalai பல்வேறு விமர்சனங்களை முன் வச்சாரு. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துருப்போம். முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, டங்ஸ்டன் சுரங்கத்தை அமைக்க விட மாட்டோம், நான் முதலமைச்சராக இருக்கிற வரைக்கும் மதுரையில டங்ஸ்டன் எடுப்பதற்கான சுரங்கம் அமைக்கப்படாது, அப்படி அதையும் தாண்டி சுரங்கம் அமைக்கப்பட்டுச்சு அப்படின்னா நான் முதலமைச்சர் பதவியில் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு. annamalai என்ன கவுண்டர் கொடுத்திருக்காரு அப்படின்னா, இப்படிதான் டெல்டா பகுதிகளில் மீத்தேன் இருக்கு பார்த்தீங்களா, மீத்தேனை வந்து எடுப்பது தொடர்பாக நான் வந்து தெரியாம கையெழுத்து போட்டுட்டேன் அப்படின்னு திமுக வந்து முன்னாடி நாடகம் ஆடினாங்க. இப்போ அதே மாதிரி ஒரு டிராமாவை போட முயற்சி பண்றாங்க அப்படின்னு பாஜக கடும் விமர்சனங்களை முன்வைக்க பெரிய பஞ்சாயத்து நடக்குது. இப்போ தமிழக பாஜக மாநில தலைவர் மிக முக்கியமாக மத்திய சுரங்கத்துறை அமைச்சருக்கு கடிதம் எழுதியிருந்தாரு. போன் மூலமாகவும் இது மாதிரி சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய கிராம மக்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கருதுறாங்க. அதனால இந்த முடிவை கைவிடணும் அப்படின்னு annamalai கிஷன் ரெட்டி அவர்களுக்கு போன் பண்ணி தன்னுடைய வேண்டுகோளை வந்து முன் வச்சிருக்காரு. சென்ட்ரல் மினிஸ்டரும் டெஃபினட்டா அந்த முடிவை வந்து வாபஸ் பெறுவதற்கான பரிசீலனையில நாங்கள் வந்து ஈடுபடுவோம் அப்படின்னு சென்ட்ரல் மினிஸ்டரும் சொல்லியிருக்காரு. இப்போ annamalai என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, டெல்லிக்கு போக போறேன் அப்படிங்கிற அப்டேட்டை கொடுத்திருந்தாரா. இப்போ எப்போ டெல்லிக்கு போக போறாரு சென்ட்ரல் மினிஸ்டரை சந்தித்து இந்த டங்ஸ்டன் சுரங்கம் தொடர்பாக நேரடியாக போய் எப்போ பேச போறாருன்னா, வர 12ஆம் தேதி annamalai அவர்கள் டெல்லிக்கு போறாரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. வர 12ஆம் தேதி மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்களோட சேர்ந்து annamalai அவர்கள் மத்திய சுரங்க அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்களை நேரடியாக சந்திக்கிறாரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. இந்த சந்திப்பின் போது நேரடியாக மதுரையில டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கான அந்த முடிவை வாபஸ் வாங்கணும் அப்படின்னு நேரடியாக கோரிக்கைகளை முன்வைப்பாரு அப்படின்னு தெரிய வருது. முக்கியமா பார்த்தீங்க அப்படின்னா annamalai என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுகவுக்கு இது முன்கூட்டியே தெரிஞ்சிருச்சு, நாங்கள் எப்படியும் டெல்லிக்கு போவோம், ஆல்ரெடியே கடிதம் எழுதிட்டேன், ஃபோன் மூலமாக சென்ட்ரல் மினிஸ்டர்கிட்ட நான் வந்து டிமாண்டை வந்து முன் வச்சிருக்கேன், அப்படி வந்து அந்த சுரங்கம் அமைக்கப்படுவதற்கான அந்த முடிவை மத்திய அரசாங்கம் திரும்ப பெற்றுட்டாங்க அப்படின்னா நாங்கள் கொண்டு வந்த தீர்மானத்துக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு ஒரு டிராமா போடுவதற்காக தான் இப்போ திமுக இந்த தீர்மானத்தையே சட்டமன்றத்தில் நிறைவேற்றிருக்காங்க அப்படின்னு annamalai பதிவுகள் போட்டிருக்காரு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம், உடைந்த இண்டி கூட்டணி அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். இப்போ இண்டி கூட்டணியுடைய ஹெட்டா யார் இருக்கிறது? காங்கிரஸ் இருக்காங்க. மல்லிகார்ஜுனா கார்கே தான் இண்டி கூட்டணியுடைய தலைவராக இருக்காங்க.
இப்போ மம்தா பானர்ஜி அபிஷியலா என்ன தெரியுமா அறிவிச்சிருக்காங்க? இண்டி கூட்டணிக்கான அந்த ஹெட் பொசிஷன் இருக்குல்ல, தலைமையை ஏற்க நான் தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மம்தா பானர்ஜி அவர்கள் ஓப்பனாக அறிவிச்சிருக்காங்க. பார்லிமெண்ட் தேர்தலில் அவங்களால வெற்றியை பெற முடியல. மூன்றாவது முறையாக பாஜக கூட்டணி ஆட்சியை தக்க வச்சிருக்காங்க. இந்த தோல்வி, சமீபத்தில் மகாராஷ்டிரால நடந்த படுதோல்வி, இதன் காரணமாக காங்கிரஸை இப்போ இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் விமர்சனம் பண்ண வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ மம்தா பானர்ஜி அவர்கள் அதன் எதிரொலியாக தான் இண்டி கூட்டணிக்கான தலைமை பொறுப்பை ஏற்க நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இப்ப மம்தா பானர்ஜி அவர்களுடைய கருத்துக்கு இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற பிற கட்சிகள் ஆதரவு தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியுடைய தலைவர் லாலு பிரசாத் யாதவ் இருக்காருல்ல, அவரு இண்டி கூட்டணியுடைய ஹெட்டாக மம்தா பானர்ஜியை போடுங்க அப்படின்னு அவரு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. அடுத்து தேசியவாத காங்கிரஸ், சரத்பவாருடைய தேசியவாத காங்கிரஸ் இருக்காங்களே, அவங்க அபிஷியலா என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, டெஃபினட்டா அதற்கான தகுதி மம்தா பானர்ஜிக்கு இருக்கு, இண்டி கூட்டணியுடைய தலைமை பொறுப்பை ஏற்கக்கூடிய தகுதி மம்தா பானர்ஜிக்கு இருக்கு அப்படின்னு சரத்பவாரும் அறிவிச்சிருக்காரு. அது மாதிரி இண்டி கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற பிற கட்சிகளும் ஒன்னொன்னா இப்படி அறிவிக்கிறதுனால காங்கிரஸுக்கு இது ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு. இது டாபிக் 2. கடைசி டாபிக் modi அதிரடி அப்படிங்கிறது கடைசி டாபிக். மூளையில் ஏற்பட போகும் பாதிப்புகளை கருவிலேயே கண்டறியக்கூடிய தொழில்நுட்பத்தை ஐஐடி மெட்ராஸும் சவிதா நிறுவனமும் சேர்ந்து உருவாக்கி சாதனை படைச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவலை கேள்விப்பட முடியுது. மறுபடியும் சொல்றேன், மூளையில் ஏற்பட போகும் பாதிப்புகளை ஃபியூச்சர்ல இந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு துல்லியமாக கருவிலேயே கண்டறியக்கூடிய தொழில்நுட்பத்தை ஐஐடி மெட்ராஸும் சவிதா நிறுவனமும் இணைந்து உருவாக்கி சாதனை படைச்சிருக்காங்க. இப்போ ஐஐடி மெட்ராஸுடைய இயக்குனர் காமகோடி அவர்கள் என்ன தகவலை தெரிவிச்சிருக்காரு தெரியுமா? இந்த தொழில்நுட்பத்தை உருவாக்க பிரைம் மினிஸ்டர் ஆபீஸு நிதி உதவி கொடுத்து உதவி பண்ணியிருக்காங்க. பிரைம் மினிஸ்டர் ஆபீஸுடைய நிதி உதவியில தான் இந்த தொழில்நுட்பத்தை கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு. இந்த தொழில்நுட்பத்துக்கு என்ன பெயர் சூட்டியிருக்காங்கன்னா தாரணி அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சூட்டியிருக்காங்க அப்படிங்கிற தகவலை கேள்விப்படுறோம். இந்த 3 டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.